tiruvannamalaiயில அந்த மண்ணுக்குள்ள போனுச்சுல்ல ஒரு 7 உசுறு, அந்த 7 உசுரை உசுரோடவோ இல்லை வெறும் உடம்பாவோ எடுக்கிறதுக்கு மொத்தம் 150 பேர் ஒன்று சேர்ந்து போராடிட்டு இருந்திருக்காங்க. அந்த 150 பேரும் அவங்க உசுரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம, ஏன்னா அடுத்து எப்போ அந்த நிலச்சரிவு வரும்னு தெரியாது. அந்த பாறை தேங்கி நிற்கிறதுல அந்த பாறை 35 டன்னு பாறை, அந்த 35 டன்னு பாறை எப்போ மறுபடியும் உருண்டு கீழே வழுகும்னு தெரியாது. இது எதுவுமே தெரியாம உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியாம, கடைசி வரைக்கும் தெரியாம ஒரு நம்பிக்கையோட உயிரோட ஒருத்தர் இருந்தாலும் அவங்கள காப்பாத்திடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து போராடி இருந்திருக்காங்க. அங்க இருக்க அந்த மழையை பார்க்கலாம், மறுபடியும் நிலச்சரிவு வந்தா நம்ம உசுருக்கு என்ன ஆகும் அதை பத்தி எதுவுமே யோசிக்காம 150 பேர் இது இல்லாம அங்க இருந்த ஆபீசர்ஸ் பொதுமக்கள் அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து அந்த உடம்பை எடுக்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா கண்டிப்பா விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 12 மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா அங்க உசுரோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ரொம்ப 1% வாய்ப்பு தான் இருந்திருக்கு. அந்த 1% நம்பிக்கையை இழக்காம தான் அவங்க உசுரை கொடுத்து போராடிட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாடி வெளியில வந்துச்சு. ஒரு 5 பேர் பாடியை எடுத்துட்டாங்க. 5 பேர் பாடியை எடுக்கிறப்போ திடீர்னு ஒரு வதந்தி, 7 பேர் பாடியை எடுத்துட்டாங்கன்ட்டு எவனோ ஒருத்தன் எதையோ ஒன்று கிளப்பி விட்டா. இதை பார்த்து பயங்கரமா வைரல் ஆனோன்னு அங்கே இருக்கிறவங்க வைரல் இருந்திருக்காங்க. 5 பேர் தாண்டா எடுத்திருக்க, மொத்தம் 7 பேர் கணக்காச்சு, எப்படி 7 பேரை எடுத்துட்ட நீ சொல்லலான்ட்டு. அங்கே இருக்கிறவங்க 7 பேரை எடுத்து, ஒருவேளை 7 பேரை எடுத்துட்டோன்ற அந்த கணக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க கிளம்பி போயிருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு எமோஷன்ல இறங்கி உட்காந்து போராட்ட மாட்டாங்க. இப்ப அந்த 5 பாடியை தவிர உள்ள இருக்க அந்த 2 பாடியை எடுக்கிறது ஏன் அவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, அது நேரடி அந்த பாறைக்கு கீழே கிடக்கு. இந்த அதை மீதம் இருக்க அந்த 5 பேரும் பாறைக்கு அந்த சதறி போய் கிடந்திருக்காங்க. ஆனா அந்த 2 உடம்பு மட்டும் பாறைக்கு உள்ள இருக்கு. 35 டன்னு பாறை. அந்த 35 அவங்க அதை ஈஸியா எடுத்துடலாம். ஆனா ஒருவேளை எடுத்துட்டா அந்த பாறை மறுபடியும் உருண்டு கீழே வந்துட்டா ஏகப்பட்டது நாஸ்தி ஆயிரும். நல்லா தெரிஞ்சுங்க, ஏற்கனவே அங்கே நிலச்சரிவுல அங்கே இருந்த பிரச்சனை 150 குடிசை காலி. அங்கே இருந்த மலையை சுத்தி இருந்த 150 பேர் காலி. அதுக்கு கீழே இந்த ஒரு குடிசையில பாறை உள்ள வந்து சிக்கி அதை தடுத்து நிறுத்துறதுனால 7 உசுறு மட்டும்தான் காவு வாங்கியிருக்கு. நல்லா தெரிஞ்சு, ஒருவேளை அந்த வீடு இல்லை வேற எங்கேயும் அந்த பாறை அந்த வீட்டையும் தாண்டி மேலே போயிருந்தா 7 உசுறு மட்டும் போயிருக்காது, எவ்வளவு உசுறு போயிருக்குன்னு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்ப அந்த 2 பாடியையும் எடுக்கிறதுக்காக தான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மறுபடியும் ஏன் இது உள்ள வந்துச்சு, இதை வந்து எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு வந்து பார்த்துட்டு தான் போயிருக்கேன். அந்த பாறையை நகர்த்த முடியாது, நகர்த்துனா மேற்கொண்டு வேற ஏதாவது பிரச்சனை வரும். அந்த பாறையை நகர்த்தாம பாடியையும் எடுக்கணும், கீழே உள்ளது எப்படி எடுக்கிறது? அதுக்குள்ள தொலையை போட்டு உள்ளுக்குள்ள அந்த ரசாயன வெடி மருந்து வச்சு அந்த பாறையை வெடிக்க வச்சு அதுக்கு அப்புறம் தான் கீழே உள்ள போக முடியுமா?
அதைத்தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி போனால் மட்டும்தான் அது முடியும். இல்லை அப்படின்னா அந்த பாறையை உருட்டி விட்டு கீழே தான் போக வைக்கணும். இதை பண்ணுறாங்க அவங்க அப்பயே பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் மேற்கொண்டு ஏகப்பட்ட சேதாரம் வரும். சேதாரம்னா உயிர் சேதாரம் வராது, ஏன்னா அத்தனை பேர் அப்புறப்படுத்தி கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டாங்க. ஆனால் அங்கே இருக்க அந்த பொருட்சேதாரம், அதுக்கப்புறம் அந்த வாழ்வாதாரம் வாங்க பார்த்தீங்களா, இப்பயும் எதுவுமே இல்லாமல், ஏன்னா அந்த 150 குடிசை போன இடத்துல அத்தனை பேரும் இருக்கிற ஒரு மாத்து துணி கூட இல்லாமல் தான் எங்கேயோ போயிட்டு ஓரமாக உட்காந்துருக்குறாங்க. 150 குடிசைனா 150 குடும்பம், அத்தனை குடும்பத்தோட அடிப்படை தேவை அத்தனையும் அந்த நிலச்சரிவில் காலி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டு போறாங்க மறுபடியும். கண்டிப்பாக அந்த 2 பேரையும் எடுப்பாங்க. முதல்ல அவங்கள மனசுல வச்சுங்க, ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவன் உசுரை இன்னமும் அவனுக்குள்ள பணைய வச்சு, ஏன்னா இன்னமும் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு, தீர்த்துட்டாங்க, ரெக்டிஃபை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இன்னமும் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இனிமேலும் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதைத்தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே இருந்தது செம்மண். அந்த செம்மண் மழை பெஞ்சோன்னே தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி வந்திருக்கு. அந்த மண்ணை அரிச்சு, ரொம்ப செம்மண், ரொம்ப இதுவாக இருந்தால் பரவாயில்ல, கடினமான இதுவாக இருந்தால் பரவாயில்ல, செம்மண் அரிச்சதுனால தான் பேலன்ஸ் இல்லாமல் அந்த பாறையை உருண்டு மேலே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்கியூவில் ஏகப்பட்ட பிரச்சனை. வெறும் மண் மட்டும் அப்படின்னா மண்ணுக்குள்ளே இறங்கி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே இருக்குது, அதுக்காக மட்டும்தான் இருக்காங்க. இது மண் மட்டும் கிடையாது, பாறை கீரை உள்ளுக்குள்ளே போயிட்டு நின்று அதை பயம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறதே பெரிய விஷயம் சார். இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? எல்லாம் வெளியில வாங்கன்னு இல்லை, வெளியில வர்றதுக்கு அந்த மலையில இருக்க மக்களும் மலையை சுற்றி இருக்க மக்களும் தயாராக இருந்தா நாங்கள் மாற்று இடம் கொடுக்குறோம் அதை சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு அவங்க எப்படி ஒட்டு மொத்தமாக அங்கனே இருந்து பழகிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு பழங்குடியின மக்கள் மாதிரி தான், எப்படி ஒரு 2 தலைமுறையாக இருப்பாங்க இங்கே. அது அத்தனை சுற்றி தான் வச்சுருந்துருக்காங்க. இப்போ மறுபடியும் கீழே இறங்கி வரணும். ஆனால் ஒருவேளை வேற ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்துச்சு, மறுபடியும் ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நினச்சி பார்க்க முடியாத அசம்பாவிதம் ஏதாவது நடந்தது அப்படின்னா மறுபடியும் போயிட்டு அங்கே பழி சொல்ல முடியும். ஏன்னா முதல் தடவை மட்டும்தான் அத்தனை பேர் அவங்களுக்காக யோசிப்பா. இப்பயே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களை யாரும் அங்கே போக சொன்னதுன்னு. இவங்க போனதுக்கு காரணம் அவங்க மட்டும் கிடையாது, அவங்க போனால் அவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்து உட்கார வச்சது இங்கே இருக்கிற ஆளுங்க. அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி உட்கார வச்சுட்டு ஜாலியாக உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த 2 உசுரை எடுக்கிறது தான் பிரச்சனை. அந்த 2 உசுருக்கு மதிப்பு சொல்லியிருக்காங்க. அந்த ஒட்டு மொத்தமாக 7 உசுருக்கு குடும்பத்துக்கு தலா 5 லட்சம். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் போன உசுறு திருப்பி வரப்போகிறது கிடையாது. அது என்னென்ன ஆசையோட உட்காந்துருந்துச்சு. விளையாட கூட விளையாட போன அந்த அங்கே அந்த ஒரு சின்ன குழந்தை அழுகுது, எங்கள் அக்காவை திருப்பி அந்த பாடியை எடுத்து கொடுங்க, நான் சின்ன குழந்தை. இந்த எல்லாத்தையும் நம்ம பணத்தை கொடுத்து சரி பண்ண முடியாது சார். சில நேரத்தில் நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும், நம்மளோட பாதுகாப்பையும் நம்ம பார்த்துக்கணும். ஏதாச்சும் ஒன்று நடந்தது அதுக்கப்புறம் யாரையோ ஒருத்தரை கை காட்டுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இனிமேல் அது இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. நல்லா தெரிஞ்சு மறுபடியும் அவங்க அத்தனை பேரும் உசுரை பணைய வச்சு தான் நமக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள யாரும் தப்பாக பேசாதீங்க.